தமிழ் சினிமாவில் வளர்ந்து வரும் இளம் நடிகைகளில் ஒருவராக இருப்பவர்தான் நடிகை athulya ravi. கடந்த 2017ஆம் ஆண்டு வெளியான காதல் கண் கட்டுதே என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு ஹீரோயினாக அறிமுகமடைந்தார். இதனைத் தொடர்ந்து ஏமாளி, கேப் மாரி, அடுத்த சாட்டை, நாடோடிகள் 2, காடவார், வட்டம், எண்ணி துணிக போன்ற பல படங்களில் ஹீரோயினாக நடித்து பிரபலமடைந்தார். இவர் தற்போது எகிப்து ட்ரிப் சென்றிருக்கும் நிலையில் அங்கு பிரமிட் முன்பு எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை வெளியிட்டிருக்கிறார். அந்த புகைப்படங்களில் இவருடைய அழகுகள் கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கின்றது என்று ரசிகர்கள் கமெண்ட் செய்து வருகிறார்கள். இவர் என்னதான் இவர் அறிமுகமான போது ஹோம்லியாக அறிமுகமானாலும் இவருக்கு வாய்ப்பு கிடைக்கலங்கும் போது கவர்ச்சி ரூட்டுக்கு மாறிவிட்டார் athulya ravi. அவர் நடித்த ஏமாளி திரைப்படத்தில் படு கிளாமரான சீன்லலாம் நடித்து தன்னுடைய வாய்ப்புக்காக ஒரு முன்னடி அடி எடுத்து வச்சிருக்காங்க அதுல்யா. இருந்தாலும் இன்று வரை தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய அந்தஸ்தை இவரால் பிடிக்கவில்லைங்கிறது தான் உண்மையான நிதர்சனம். இருந்தாலும் அவங்க அந்த ஒரு நயன்தாரா ரேஞ்சை கண்டிப்பாக பிடிச்சாகணும்னு கங்கணம் கட்டி கவர்ச்சி ரூட்டில் மாறி கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் ஃபாலோவர்ஸையும் ஏற்றி கவர்ச்சி காட்டியே ஏற்றிட்டாங்க. இருந்தாலும் இவங்களுக்கு சொல்லிக்கொள்ளும்படியான பட வாய்ப்புகள் இல்லாதனால தற்போது ஹாட்டான ஃபோட்டோ ஷூட்டுகள் மற்றும் வெறும் விளம்பர படங்களில் மட்டுமே நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அதுல்யா. இருந்தாலும் இவங்களுக்கு தேடி வர வாய்ப்பு வந்தாலும் அந்த படமெல்லாம் அட்டர் ஃப்ளாப்பு தான் ஆகுது. இருந்தாலும் தமிழ் ரசிகர்கள் அதுல்யாவை கண்டிப்பாக மறக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு சிறந்த நடிகைக்கான அனைத்துமே இவரிடம் இருக்குது. இருந்தாலும் தமிழ் சினிமாவை பொறுத்தளவுக்கு லக்குங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். அதுல்யா ரவிக்கு அந்த லக்கு இப்போதைக்கு இல்லைங்கிறது தான் உண்மை. நீங்கள் அதுல்யா ரவியை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.